Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தண்ணி வசதியோட பிஏபி மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த செம்மண் பூமி தானுங்க. இதில் ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ், ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு உண்டான போர் இந்த போர் தானுங்க. தனி போருங்க, கூட்டெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதுபோக உங்களுக்கு 7 HP free service இருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே நல்லா தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ஒரு சைடு தென்னந்தோப்பு, இன்னொரு சைடு தென்னந்தோப்பு தான் பாருங்கள். பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க. கம்பெனியெல்லாம் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த சைடும் தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. மண் பியூர் செம்மண்ணுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு லேண்டு தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை வந்துடுதுங்க வாய்க்காலுங்க. 7 HP free சர்வீஸுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இடங்க. தண்ணி வசதி இருக்குது. நீங்கள் ஒரு தொட்டி மட்டும் கட்டணும். தொட்டி இல்லைங்க, ஒரு தொட்டி மட்டும் கட்டினீங்கன்னா நீங்கள் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்க. நல்லா சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த லேண்டு வந்து ரெண்டு வழி இருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூர் வந்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து 2 கிலோமீட்டரில் வந்துடுதுங்க. லேண்டு பல்லடம் உடுமலை ரோட்லேருந்து செஞ்சேரிமலை ஓர வழியில் வருதுங்க. இன்னொரு ரூட்டு வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா செஞ்சேரிமலை வந்து அப்படியே ஜெயகிருஷ்ணபுரம் வந்தீங்கன்னா இந்த லேண்டு பார்த்துக்கலாங்க. அருமையான ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 85 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. தண்ணியோடு வாங்கணும், சர்வீஸோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. வேறு எந்த ப்ராப்பர்ட்டியுமே இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.